ஹலோ ராணி அக்கா. ஆமாக்கா, யூடியூப்ல பாத்தேலா? அவ பின்ன எத்தனை வருஷம் உழப்பு வசமா புடிங்கிட்டு போலான்னு பாக்கணும். விடுவனா இல்ல போலீஸுக்கும் கொடுக்க முடியாது, ஒண்ணும் கொடுக்க முடியாது. எவன் எதை தூக்காமனு எவனுக்கு தெரியுது? ஆ பால் பாயாசம் வச்சிட்டு இருக்கேன் காலையிலேயே. சரி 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 சரிக்கா, அந்த பா- ஆமாமா பாயாசம் வைக்கணும். ஆ பின்ன அ, ஊருக்கே கொடுக்கறதுக்குதான். சரி சரி சரிக்கா சரிக்கா. ஆ வைக்கட்டுமா? ஆ அவ வைக்கமுக்கா. இல்ல அவர் கிடக்காராங்க. ஆ, சரி நான் பானை வச்சுட்டு போறேன். ஆமா அடுப்புல பாயாசம் கொதிச்சிட்டு இருக்குது. அ, ஆமா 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 சரிக்கா சரி வைக்க என்ன.
எந்த அக்காட்ட இப்படி ஊரை கூட்டி பேசிட்டு இருக்கா? ஏ பத்திராளி, எட்டி காப்பிய போட்டு கொண்டு வா. பத்து, ஏ பத்திராளி, எட்டி கேக்குவா எப்படி?
சத்தம் போடாதப்பா, எரிச்சலா இருக்கு. காலங்காத்துல எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சவுண்டு போட்டுட்டே இருக்குதே, உறங்கவே முடியல.
உங்க அம்மா கறி தான் சத்தம் போட்டு என்ன எழுப்பி விட்டா. எடி அந்த காப்பியை எடுத்துட்டு வாட்டி.
நீ இல்லாம இவரை தூங்க விடாம உறக்கமெல்லாம் கெட்டு போது எரிச்சலா இருக்கு. பேசாம அவ கூட அத்தை வீட்டுக்கே போயிருப்ப, தூங்கவா முடியுது. நீ ஒரு பக்கம் சவுண்டு போடு, சத்தம் போடாம உறக்க கண்ணுலே நிக்குது. இவருக்கு என்னவா கடந்து கத்தட்டு. நம்ம ஒரு சந்தோஷமா ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், காது கொடுத்து கேட்கார. இவருக்கு காப்பி ரொம்ப முக்கியம். காப்பி
காதே கேட்காது செவிட்டு விழா. ஏடி உறக்கத்துல எந்திரிச்ச உடனே காப்பி தரணும்னு ஓரமா இருக்குவா. ஏ பத்திராளி,
இருந்து நீர் கத்திக்கிட்டே இரு, எனக்கு என்ன, நான் கண்டுக்கிடவே மாட்டேன். ரொம்ப தான் நான் என்னவோ அவிய வீட்டுக்கு அடிமை மாதிரி. ஏன் நான் மாசம் மாசம் எனக்கு சம்பளம் வச்சு தராவ சம்பளம். இவர் கேட்க நேரமெல்லாம் காப்பி வடை பச்சின்னு போட்டு போட்டு கொடுக்குறதுக்கு இருந்து கத்துட்டு. ஆ ஹலோ, ஏ சீமாட்டி. ஆமாட்டி, யூடியூப்ல பாத்தியா? ஆ- ஆமா பின்ன சும்மாவா தருவான், அதுக்கு என்ன பாடுபட்டிருக்குதே. ஆ ஆ, இல்லையா பின்ன ப- பாய்சா இத போறது போட்டு. ஆ. கேட்டு இல்லட்டி சீமாட்டி, காலையில தான் விஷயம் தெரிஞ்சது. நான் பாயாசம் போட்டுட்டு இருக்கேன். வா வா, உனக்கு வடகறியோட சோறு போட்டு தர மாட்டி. சரி டி சரி சரி. ஆ எல்லாத்தையும் இப்பதான் இருந்து அச்சு வச்சிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சொல்லியாச்சு. சும்மா விடிய முன்னாடி எல்லாருக்கும் போன் போட்டு சொல்லியாச்சு. சரி டி சரி டி சீமாட்டி, thank you thank you D. ஆ வா வா வீட்டுக்கு வா. என்ன வருது? ஆ சரி வைக்க என்ன. ஹலோ, போன வச்சுட்டாலும் அந்த ஸ்டார் அக்கா போனே போடல. சீமாட்டி வச்சுட்டா போல. சரி அவ இருக்கட்டு. ஆ மணக்கு பானையில பாலு பாயாசம் பல்லு முழுக்க இனிக்குவு.
எடி வந்தேன்னு வை, காது கேக்குவா உனக்கு.
இவருக்கு என்ன வாணி கொடுத்த அறுப்புல அவர் எந்திரிச்சு அவர் போக்குல போய் காப்பி போட்டு குடிப்பார். சிரமப்படுத்திக்கிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை அவருக்கு?
எதுக்கு இப்படி இருந்து கத்திக்கிட்டு கிடக்கேரு? வீட்டுல மனுஷன் இருக்காண்டாமா? இருந்து சத்தம் போட்டுட்டு இருக்கேன் ஊரே கூட்டிக்கிட்டு காப்பி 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 குடிக்காம உங்களுக்கு எந்திரிக்க முடியாத கட்டில விட்டு. சப்பா என்ன அது?
ஏடி காலையில எந்திரிச்ச உடனே காப்பி குடிப்பேன்னு தெரியுமா? நீ தர தானே செய்வ. இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்க? ஆ காப்பி எடுத்து தாட்டி.
காப்பியா காப்பி. மனுஷன் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லியிருக்க, உங்களுக்கு அதை பார்த்து சந்தோஷப்பட தெரியல. உங்களுக்கு திங்கணும் தூங்கணும். காப்பி ரொம்ப முக்கியமா இப்ப காப்பி
ஏடி நான் சந்தோஷப்பட தானே செஞ்சேன். உறக்கத்துல வந்து எழுப்புனேல, அதான் அப்படி சவுண்டு போட்டேன். சரி போ, கோவப்படாது, காப்பி எடுத்துட்டு போ.
போட்டு வச்சிருக்கேன், ஊத்தி குடியும். நான் பாயாசம் கிண்டி ஊருக்கு கொடுக்க போறேன். தேவையில்லாம போட்டு என்ன சொல்லிட்டு இருக்க கூடாது. ஏமா இப்ப உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை? காலையில ஆனாலே உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆயிருமோ? சத்தம் போட்டுட்டே இருக்குது, நிம்மதியா உறங்க கூட முடியல. பொட்டச்சிக்கு என்ன காலையில எட்டு ஒன்பது மணி வரைக்கும் உறக்க எந்திட்டி எங்க அப்பா காப்பி எடுத்து குடிட்டி. எனக்கே எப்பமா ஏதாவது தூங்கக்கூடிய நேரம் வரும், அப்பமும் தூங்க விடாதியும். ஆமா, காலையில எந்திரிச்சு போன நோண்டணும், ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் போன நோண்டணும். பின்ன உனக்கு எப்படி தூங்குறதுக்கு நேரம் வரும்? இந்த காலேசிக்கு சத்து விட்டுருக்கேன், காலேசிக்கு அது இருக்குவா இல்ல எங்கேயும் போயிட்டு வான்னு தெரியல. ஒரு நாள் அந்த புக் எடுத்து படிச்சு அந்த காலேஜுக்கு பக்கத்துக்கு போனோம்னு தெரியுமா? என்னத்தை படிக்காலுவல என்னத்தை ஏமாத்திக்கிட்டு திரியாலுவல ஒரு இதுவும் தெரிய மாட்டேங்குது. இந்த வீட்டுல முதல்ல எதுக்கு நம்ம இருக்கோம்னே தெரிய மாட்டேங்குது. காலையில சோறு வடிச்சு கொடுக்கறது, காப்பி போட்டு வாயில ஊத்துறதுக்கு தான் இருக்கேன். அது லீவு தந்திருக்காவ, செமஸ்டர் லீவு. ஆமா, கேட்ட உடனே சீமாட்டி லீவு சீமாட்டி லீவுன்னு இந்த ஒரு சீமாட்டி லீவை மட்டும் சொல்லிரு. சீமாட்டி லீவு இல்ல, அது செமஸ்டர் லீவு. போ, சத்தம் போடாத, தயவு செஞ்சு கொஞ்சம் தூங்கட்டு.
கோவப்படாத பத்திராளி, காப்பி எடுத்துதா.
எடுத்து தருவேன். கனவு காணுவ, பாயாசம் கிண்டிட்டு இருக்க, எல்லாருக்கும் கொடுக்க போறேன். அந்த டேபிள்ல காப்பி எடுத்து வச்சிருக்கேன், ஊத்தி குடியும்.
இவ காலையிலேயே எதுக்கு இப்படி கடந்து கத்திக்கிட்டு இருக்கா? நம்ம எங்க கோவமா பட்டம் சொல்ல தானே செஞ்சோம். யாரும் ஒன்னும் சொல்ல வழி இல்லை.
அஜே எப்ப அஜி போகிறோம்? சீக்கிரம் உறக்கமாக வருவாச்சி. காலையிலேயே கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கிய.
ஏ இருட்டி போனே எடுக்க மாட்டேங்குது. கீதா கேக்கு வாங்கி வச்சிருக்கோம், ஆளுக்கு நூறு நூறு ரூபா தருவாள்னு பார்த்தா போனே எடுக்க மாட்டேங்குவா.
நம்மளாவது போய் வெட்டிட்டு வருவாச்சி, உறக்கம் வருவே. நானே எப்பவும் மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் எந்திப்பேன். காலைல ஏழு மணிக்கு எழுப்பிடுறீங்க, உறக்கம் உறக்கமாக வருவாச்சி.
என் பேக்கில போனாலே ஏடி ஒரு சந்தோஷமா கேக்கு வாங்கிட்டு வந்து வெட்டலாமட்டு காலையிலே பேக்கரியில நின்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இருந்து உறங்கிட்டு இருக்கேட்டி. அது சீமாட்டி கீதா போனே எடுக்க மாட்டேங்குவா. உனக்கு உறக்கம் இவ்வளவு தூரம் நடந்து வந்து ஆனாலும் உனக்கு உறக்கம் கிடையாமல இருக்க மானங்கட்ட உறக்கம். ஏந்தி இந்த கீழே வரட்டு போய் கேக்க வெட்டிட்டு வந்துருவா. பாவம் பத்திராளி நம்மளை விட்டா யார் இருக்கா? அவ கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லுக்கா. அதை வச்சுக்கிட்டு நம்ம கேட்க வெட்டாம இருந்தா நல்லா பத்தி இருக்கும்.
ஆமாச்சி, ஆமாம், கேக்குனாலே நல்லா தானே இருக்கும்.
இவ ஒரு தீவனத்துக்கு செத்தவா போட்டு இருந்துட்டு கீழே போனே எடுக்க மாட்டேங்குவாச்சி.
ஐயோ உறக்கம் உறக்கமா வருது. இந்த ஆச்சி ஏன் காலையிலேயே கூட்டிட்டு வந்திருக்காவ? கொஞ்சம் தூங்கி எந்திரிச்ச பிறவாது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அந்த கீதா வராளா?
அடா எட்டி கீழே சாப்பிட்டு போய் எங்கிட்ட வந்துட்டு இருக்கா? எத்தனை போன் பண்ணி எடுக்கியா நீ?
யாச்சி வந்துட்டு இருக்கேன் ஆச்சி. நான் பக்கத்துல வந்துட்டேன், மரத்துக்கிட்ட தானே நிக்கிறியோ?
வாங்க மரத்துக்கிட்டு தான் நிக்க. சீக்கிரம் வாட்டிட்டு கேட்க வர நாசாவே போயிடாம சீக்கிரம் வெட்டிட்டு வருவோம். பேக்கரிக்காரன் தரும்போதே ஒரு மாதிரி முழிச்சு முழிச்சு தந்தான். நல்ல கேட்கானும் தெரிய மாட்டேங்கும். போய் கேக்க வெட்டிட்டு வந்துருவோம்.
ஆ கேக்கு வாங்குனேலா, நான் வந்துட்டேன் ஆச்சி.
சவத்துல எல்லாம் சிங்கதுக்குன்னே வாராளுவாம்மா. எவ்வளவு சந்தோஷத்துல வாராள் அப்படி கடைச்சிட்டுன்னு ஒரு வாய்க்கு கொள்ள மாட்டேன். இவளுக்கு சோத்தை போட்டு வளர்த்தா போதும்.
ஏச்சி மத்தியானம் அப்போ கூட வெளியே போறேன். இந்த பிள்ளைகளோ மூணு பேரையும் கொஞ்சம் வச்சுக்கிடவே இல்லை ஆச்சி. போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன்.
உன் பத்து நிமிஷம்லாம் எனக்கு தெரியும். உங்க பிள்ளைகளை மாமியாட்ட கொண்டு விட்டுட்டு போ. நீ இப்படிதான் சொல்லுவேன். மாப்பிள்ளை கூட போனா நீ விடிய விடிய அங்க உட்காந்துட்டு வருவட்டி எனக்கு சரிப்படாது. உன் பிள்ளைகள் அங்கே எங்கன்னு ஓட எனக்கு வயசாகி போச்சு, தூக்கி இழுத்து கூட முடியாது. சும்மா நீ சும்மா இருட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு போட்டி. நல்ல பிரச்சனை மூணு பிள்ளைகள் வேலையை ஒரே பிரசவத்துல தூக்கிட்டு போறதுக்கு என்ன வலிக்குவா உனக்கு?
யாச்சி வந்துட்டேன்.
எப்பா வந்துட்டப்பா நல்ல வேலை, சரியான நேரத்துக்கு கொடுத்துருக்கா. இல்லையா மூணு பிள்ளைகளும் பேசி பேசி அண்டை தள்ளிடுவா. இப்படி வாட்டி எவ்வளவு வாடு பண்ணதுக்கு சீக்கிரம் வர மாட்டேன். இல்லாட்டி உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு காலேஜுக்கு செல்லாது.
கேபி பர்த்டேவா? யாருக்கு பர்த்டே வெட்ட போறோம்?
ஏக்கா பர்த்டே இல்லைக்கா, பத்திராளி ஏக்காக்கு அந்த வேலை பாப்பாவெல்லாம் போனல, அது கடைச்சி போச்சு. அதுக்கு கேட்க வாங்கிட்டு வராம இந்த ஆச்சி பிறந்த நாள் கேட்க வாங்கிட்டு வந்திருக்காவ.
அடி கேட்க தானே முக்கியம். எதுக்கு இருந்தா என்ன கேட்கறதுக்கு போவோம்.
யாச்சி பிரஸ் கிரீம் கேக் இல்லையா? இது வெண்ண கேக்காச்சி. விலை குறைஞ்சதை வாங்கிட்டு வந்திருக்கியா? இது பல்லுல பல்லுல ஒட்டும் ஆச்சி.
எட்டி சவச்சு மூஞ்சி உங்களுக்கு கேட்க வந்து வாயில தள்ளுவது இல்லாம பசுக்கு பசுக்கு பாத்தாட்டி வாங்க முடியும். போங்கட்டி வச்சுக்கிட்டு வர்றது திங்களுக்கு வர அளவுக்கு வாய் வேற. எட்டி வள்ளி வாரியால எங்களை படுத்து கிடந்து உறங்கியா?
இந்த வார வார போவாச்சி.
எட்டி போற வழியில பாக்கிய வீடு லட்சுமி வீடுன்னு எல்லா வீட்டுக்கிட்டே போய் டியானு சாட்டிட்டு போகணும்னா இந்த உடுப்பு போன உடனே அவளை தாண்டி கடந்து ஆடிக்கிட்டு கிடந்தாளுவோ. பத்து நாளைய பார்த்து நக்கல் அடிச்சுட்டு இருந்தாளுவோ. கேட்டி போகும்போது லட்சுமி வீட்டுக்கிட்ட போடுவோன்னு சத்தம்.
சரி ஆச்சி, ஜாலியா இருக்கும்.
ஏ சாலியா இருக்கு. இங்க வச்சு நல்ல வாய்களே பேசணுவோம். அங்க அவளை பார்த்தோன்னே பம்மிக்கிட்டு போவாளுவா. எவ்வளவு சத்தம் போடாம இருக்கணும். ரெண்டு வச்சுல வாயை கிழிச்சு நட்டிடுவேன். நல்ல சத்தம் மட்டும் ஆடிக்கிட்டு போகணும்.
அண்டா நிறைய பாயாசம் செய்ய போற சாகசம். இப்ப எனக்கு சந்தோஷம், சப்ஸ்கிரைப் பண்ணுனா உல்லாசம். நல்லா தானே பாடுவோம். <laughs> சந்தோஷத்துல பாட்டெல்லாம் அழகழகா வருது. வாங்க போய் பாயாசத்தை ஊருக்கே கொடுப்போம்.
ஒரு கப்பு பாயாசத்தை கிண்டிக்கிட்டு இவா பண்ணுங்க இது இருக்குவ. ஏட்டி பாயாசம் வீட்டில் உள்ள வேலைக்கு இல்லையா?
சட்டில இருக்கவோ எடுத்து குடியும். எல்லாரும் இருக்க மாதிரி நான் இருக்க முடியுமா? போவோம், அதை எடுத்து குடிச்சிட்டு போவோம்.
எட்டு லட்சுமி வீடு வந்துட்டு கத்துங்கட்டி சிங்கு சிங்கு சிக்குன்னு பாடுவாங்க. அப்பதான் எனக்கு கோவம் வரும். சிங்கு பாடுங்கட்டி.
சிங்கு சிக்கு சிங்கு
சிங்கு சிக்கு
சிங்கு சிக்கு.
பாடுவோம். எடி லட்சுமி, எல்லாரும் கொண்டாடுவோம். எடி என்னடி காணும், பயந்து உள்ளே கிடக்கடா. இல்லைன்னா சத்தம் கட்ட வெளியே ஓடி சாடி வருவாள.
சும்மா இருங்க ஆச்சி, அப்புறம் கெட்ட வார்த்தை போட்டு ஏசுவா.
அவ கிடக்கா, பாடு வட்டி வாங்கட்டி. ஏ வாடு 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 டக்கு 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 வாடு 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 வாடு.
பாட் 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 பாட்.
இவளுக்கு என்னவா? எதுக்கு நீ வீட்டு முன்னாடி நின்னு கத்திக்கிட்டு கிடக்குறியா? உங்க வீட்டு முன்னாடி போய் கத்துங்கட்டி.
எடி அவ கிடக்கா போறான் பிடிச்சவா. வீடு தின்னுட்டி வா வீடு தெரு என்ன வான் தெரு வாயில உங்க அப்பா பேர எழுதி வச்சு தருவா. எடி நம்ம பாடுவா வாங்கட்டி.
யாச்சி பயமா இருக்காச்சி, அடிச்சு போடுவா.
அடிப்பா ஒரு மாதிரி வா. ஏக்கா லட்சுமி அக்கா, நீ அடிச்சிருவியா எங்களை? அடிச்சானே நாங்க ஓடுவோம். பாடுங்க ஆச்சி. ஜின் சக்கு ஜின் சக்கு ஜின் சக்கு.
ஜிஞ்சாக்கு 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 ஜிஞ்சாக்கு.
ஆச்சி என்ன இவகிட்ட கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்காவ? யாச்சி யாச்சி,
எடி வந்துட்டாடி போச்சாடி. ஏ பத்திராலே உனக்கு தான் கேக் வந்துட்டு இருக்கோம். வருங்கால முதலமைச்சர், வருங்கால எம்பிஏ, வருங்கால எம்எல்ஏ, வருங்கால என்னட்டி அடிச்சு கவுன்சிலர். வேண்டாம் அது வேண்டாம், அது நம்ம போய்க்கிடுவோம். அவரே இவரே பதிலாளி வந்து கேட்க வந்துட்டி. இவளுக்கு மூஞ்சில உங்க கரிய பூசணும்.
எதுக்கு இந்த கிழவி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்குது? ஏடி, உங்க வீட்டு முன்னாடி போயிருந்து வெட்டுங்கட்டி, என் வீட்டு முன்னாடி நின்னு கத்திக்கிட்டு கிடக்கற பாரு.
கீதாக்கா, நம்ம பத்திராளி அக்கா அன்னைக்கு அவிய வேலை போயிட்டு அழும்போது எல்லாவளும் சிரிச்சாலும் வல்லா. ஆ, அவ்வளோ முன்னாடி நின்னுதான் வெட்டுவோம். ஏக்கா கேக்க வெட்டுங்கக்கா.
பைத்தியக்காரியெல்லாம் இருப்பாளுவா போல, பைத்தியக்காரியா எதுக்கு காலையிலேயே என்கிட்ட வந்து விழுந்துட்டு கிடக்காளுவளா? போறாளுவா. பால் பாயாசம் ஆச்சி குடிங்க, எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கேன். என்ன கேப்பி படுத்துட்டு எழுதிருக்குதியா? சரி என்னவோ இப்ப பார்க்கால லட்சுமி, அவ கிட்ட வச்சு வெட்டுவான்.
எடி வாட்டி கேக் அடிச்சுக்கிட்டு அப்படியே பாக்கெட் விட்டுட்டு போ. இவள அந்த பாக்கி அந்த கொண்டு ஆடுனாலுவா. வா வா போவோம்.
ஆமாச்சி வாங்க போவோம், அடிச்சிருவா இவ வேற. யாச்சி வாங்க, பாக்கி அக்கா வீட்டுக்கிட்ட போய் வெட்டுவோம்.
இவ ஒரு பயந்தான் பீச்சாலி. இவளுக்கு அப்படி எனக்கு தான் கண்டு பயப்படாளுன்னு தெரியல. இப்ப மூஞ்சி மேல மூஞ்சி எடி என்னடி முறைக்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஒழுங்கா கேட்கறதுக்கு மோரில் வீசிடுவேன்.
இவளுக்கு காலையிலேயே எந்த இளவிட்டா என்கிட்ட வந்து நின்னுட்டு ஆடிட்டு கிடக்காளுவ. மோரைய பெரு மோரைய.
ரெண்டக்கு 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 எல்லாரும் கொண்டாடுவா. லட்சுமி வீட்டு முன்னாடி கொண்டாடுவா.
போங்க ஆச்சி, உங்களுக்கு கொழுப்பு கூட.
இவளெல்லாம் இப்படிதான் மட்டும் செய்யணும். சுமுறு பிடிச்சவா நீ. அன்னைக்கு அழுதுட்டு இருக்கும்போது என்ன ஆட்டம் ஆடுன? அதுக்குதான்.